Praise the Lord. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல யோசேப்பினுடைய எஜமான் அவனை பிடிச்சு ராஜாவின் கட்டளையின்படி காவலாளி வைக்கப்பட்டிருக்கிற சிறைச்சாலையில ஒப்புவிக்கிறான். பிரியமானவர்களே, ஆனால் யோசேப்பு தன்னுடைய எஜமானுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாய் இருந்தான். தன்னுடைய எஜமானுக்கு உத்தமனாய் காணப்பட்டான். கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனால தன்னுடைய எஜமான் வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இதையெல்லாம் எஜமானுக்கு யோசேப்பு செய்தான். ஆனால் யோசேப்பு மேல ஒரு தவறான பழி சுமத்தப்பட்டது. எஜமானுடைய மனைவி யோசேப்பு மேல தவறான பழியை சுமத்துனதுனால இவன் டென்ஷன் ஆகி என்ன பண்றான், அவனை பிடிச்சு சிறைச்சாலையில ஒப்புவிக்கிறான். பிரியமானவர்களே, அந்த நேரத்துல யோசேப்புடைய எஜமானுக்கு அவன் எவ்வளவு நல்லவனா இருந்தான், அவன் எப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்தான், அவளை அவன் எவ்வளவு உத்தமனா இருந்தான், அவன் வந்ததுனால அவனுடைய வீடு எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. தன்னுடைய மனைவி சொன்னதை வச்சு யோசேப்ப சிறைச்சாலையில போடுகிறான். பிரியமானவர்களே, ஆனால் இந்த சம்பவம் அப்படியே முடியல. இதற்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல கிருபை வைத்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் எஜமான் யோசேப்ப சிறைச்சாலையில ஒப்புவித்தான். ஆனால் பரலோகத்துக்கும் பூமிக்கும் எஜமானா இருக்கிற கர்த்தரோ யோசேப்போடு இருந்தார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தினுடைய எஜமான் அவன் உத்தமத்தை மறந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் யோசேப்புடைய உத்தமத்தை மறக்கல. பிரியமானவர்களே, கர்த்தரோ யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பல முறை நம்மளுடைய அதிகாரியினால, நமக்கு மேல எஜமானா இருக்கிற அநேக மனுஷங்கனால நம்ம ஒரு சிறையிருப்பு நாட்களில் இருக்கலாம். அது என்னப்பா சிறையிருப்பு நாட்கள் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம வேலை செய்கிற தளத்துல, நம்ம வேலை செய்கிற ஆபீஸோ வேற எங்க வேணாலும் இருக்கலாம். நமக்கு விரோதமாய் மனுஷங்க செயல்படணும்னு சொல்லி பொறாமையினால மற்ற காரியத்தினால நம்மளுடைய எஜமானிடத்துல தவறாய் ஏதாவது சொல்லும் போது நம்ம எஜமான் நம்ம மேல ஒரு பார்வையாய் காணப்படலாம், நமக்கு விரோதமாய் செயல்படலாம். ஆனால் ஒன்றுக்கு நாம் சோர்ந்து போக கூடாது பிரியமானவர்களே. ஏனென்றால் சகலத்தையும் உண்டாக்கின எஜமான் நம்மோடு இருக்கிறார்.
நம்மளை படைத்த எஜமான் நம்மோடு இருக்கிறார். காற்றையும் கடலையும் அதட்டுகிற எஜமான் நம்மோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த எஜமான் ஏன் தெரியுமா நான் சிறைச்சாலையில இருக்கும்போது என்னோடு இருக்கிறார்? ஏன்னா அவர் மற்ற எல்லாத்துக்கும் எஜமானாய் காணப்பட்டாலும் எனக்கு அவர் அப்பாவாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளுடைய உத்தமம் இந்த மனுஷங்களுக்கு தெரியாம இருக்கலாம், நம்மளுடைய உலகத்தின் எஜமானுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார். பிரியமானவர்களே, வேதாகமத்துல எத்தனையோ தேவ பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகள் சிறையிருப்பின் நாட்களிலே அவர்களை உயர்த்துகிறதை நாம் வாசிக்க முடியுது. பிரியமானவர்களே, நெகேமியா சூசா அரண்மனையில அவர் ஒரு சிறையிருப்புல தான் வந்தாரு பாருங்க. ஆனால் அந்த அரண்மனையில கூட ராஜாவுக்கு பிரியமானவனாய் கர்த்தர் மாற்றுகிறார். பிரியமானவர்களே, தானியேலை குறித்து பார்க்கிறோம். பாபிலோனுக்கு சிறையிருப்பாய் அவங்க போறாங்க. ஆனாலும் அங்க அதிகாரியாய் உயர்த்துகிறதை நாம் வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, நாம் இருக்கிற இடம் எப்படியாக இருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நமக்கான நியாயத்தை அவர் செய்வார். பிரியமானவர்களே, உலகத்தின் எஜமான் நமக்கு விரோதமாய் செயல்படலாம். உலகத்தின் எஜமாய் நாம் செஞ்ச காரியங்களை மறந்து விடலாம். ஆனால் கர்த்தர் அதை மறவாதவர். அவர் நமக்கானதை செய்வார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனை பேரு வேலை ஸ்தலத்துல என்னைய மட்டும் எல்லாத்தையும் சொல்றாங்க, என்னையவே கார்னர் பண்றாங்க, நான் மட்டும் அவங்களுக்கு பிடிக்காதவனாய் பிடிக்காதவளாய் காணப்படுகிறேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்களை பார்த்து கொள்ளுகிறார். எல்லாவற்றையும் அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் அதே இடத்துல உங்களை உயர்த்துவார். எதற்கும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் யோசேப்போடு இருந்தது போல உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.